இன்றைய வேத வசனம் யோபு நாற்பத்திரண்டு இரண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்யவல்லவர். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் சாதாரண சிற்பமோ கல்லோ அல்ல. என்றென்றைக்கும் உயிரோடிருக்கும் சதாகாலத்திற்கும் நித்திய மகிமை உடையவராய் இருக்கிறார். அவருக்கு சர்வ வல்லவர் என்ற ஒரு பெயருமுண்டு. ஆம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறதினால் அவர் சர்வ வல்லவராய் இருக்கிறார். இன்றும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார். வேதத்தில் யோபு இப்படியாக சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்யவல்லவர் என்று. ஆம், தேவனுடைய வல்லமையினால் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்துச் செல்லும் போது எகிப்து ராஜாவின் படை அவர்களை பின்னால் துரத்தி வந்தது. முன்பாக செங்கடல், பின்னாக எகிப்து படையினர்கள். எப்படி இந்த செங்கடலை கடக்க முடியும் என்று கலங்கிய இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் மோசேயின் கையில் இருக்கிற தடியை ஓங்கி அடிக்கச் சொல்லி தேவன் செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்தார். இஸ்ரவேல் மக்களையும் காப்பாற்றினார். பின்னால் துரத்திக் கொண்டு வந்த எகிப்து மக்கள் செங்கடலில் மூழ்கடித்தார். நீங்கள் நினைக்கலாம், மோசேயின் கைகளில் இருக்கிற தடிக்கு எவ்வளவு வல்லமை இருந்திருந்தால் செங்கடல் பிளந்திருக்கக்கூடும் என்று. ஆனால் வல்லமை மோசேயின் தடியில் அல்ல, அதை இயக்கின தேவனிடத்தில் வல்லமை உள்ளது. ஆம், வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், தேவன் வானத்தில் இருந்து பேசிக் கொண்டிருந்தார். புதிய ஏற்பாட்டிலோ தேவன் இயேசுவை நமக்கு தந்திருக்கிறார். அப்படியென்றால் இயேசுவை நம்முடைய உள்ளத்தில் வைத்து இயேசுவின் மூலமாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்களாகிய நாமோ இயேசுவை கொண்டு தேவனை தேடுகிறோம். அன்றைய காலத்தில் வானத்தில் இருந்து கொண்டே தேவன் அப்பேற்பட்ட வல்லமையை செய்தாரானால், இப்பொழுது நமக்குள்ளாக இருக்கிற இயேசுவை கொண்டு நமக்கு எப்பேற்பட்ட வல்லமையான காரியங்களை செய்வார். எனக்கன்பானவர்களே, உங்கள் காரியங்கள் சூழ்நிலைகள் எதுவாயினும் பயப்படாதிருங்கள். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லுகிறேன், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நான் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் அல்ல, எனக்கும் செய்வாரா என்பீர்களானால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு தேவனை முழு இதயத்தோடு தேடுகிற ஒவ்வொருவருக்கும் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். என்னுடைய காரியங்கள் சின்ன காரியங்கள் எனக்கு செய்வாரா? அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற தேவன் அவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு என்னிடம் பேசினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நான் அறிந்திருக்கிறேன், விசுவாசிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய வல்லவர் என்பதை நம்புகிறேன். நீர் செய்வீராக. என்னுடைய ஆபத்தான சூழ்நிலையிலும் காரியங்களிலும் நீர் அதிசயத்தை செய்வீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.